தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
நெல்லை மாநகராட்சி பட்ஜெட் கூட்டத்தில் பங்கேற்ற கவுன்சிலர்களுக்கு மேயர் ராமகிருஷ்ணன் சுட சுட மட்டன் பிரியாணி விருந்து அளித்தார். பட்ஜெட் கூட்டம் சுமூகமாக முடிந்த நிலையில் கவுன்சிலர்கள், அலுவலர்கள், பொதுமக்களுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை உள்ளிட்டவற்றை ஏராளமானோர் சாப்பிட்டு மகிழ்ந்தனர்.
சத்தியமங்கலம் அருகே முறையாக மருத்துவம் படிக்காத சுகாதார மேற்பார்வையாளர் நோயாளிகளுக்கு ஊசி செலுத்தி சிகிச்சை அளிக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் கெம்பநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் என்பவர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இவர் முறையாக மருத்துவம் படிக்காமல் தனது வீட்டில் கிளினிக் வைத்து பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். இதுகுறித்த வீடியோ காட்சிகள் வெளியாகிய நிலையில் ஜெய்சங்கர் மீது அப்பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர் சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறைக்கு ஆன்லைன் மூலம் புகார் அளித்துள்ளார்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.